உங்க அண்ணன் என் கழுத்துல தாலி கட்டினது விருப்பத்தோடயா இல்ல அம்மாவுக்காக வேற வழியே இல்லாமையா? கரெக்ட் தான் அண்ணி, வேற வழி இல்லாம தான். சூப்பர் கார்த்தி, நீங்க எல்லாரும் சேர்ந்து நடத்தின நாடகத்துல என்ன பலியாடாக்கிட்டீங்கல்ல. அப்ப அவரு வெண்ணிலாவை லவ் பண்ணத மறைச்சது அவர் மட்டும் இல்ல, நீயும் பெரியம்மாவும். தப்புதான் அண்ணி, அதுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஆனா ஒரு விஷயத்த மட்டும் சொல்லிட்டு போறேன் அண்ணி, அண்ணன் உங்களை இப்போ உயிருக்கு உயிரா லவ் பண்ணிட்டு இருக்கான். உங்க பேச்சையும் உங்க அசைவையும் இன்ச் பை இன்ச்சா ரசிச்சுட்டு இருக்கான். பொண்டாட்டிய இவ்வளவு தூரம் காதலிக்கிற ஒருத்தனை இந்த உலகம் நிச்சயமா பாத்திருக்காத அண்ணி. அவன் உங்களுக்காக என்னென்னலாம் பண்ணி வச்சான்னு கூட இருந்து பார்த்தவனா, அது எதையுமே உங்களுக்கு தெரியாம போயிடுச்சு. பொண்டாட்டிய எப்படி லவ் பண்ணணும்னு உங்க அண்ணன் கிட்ட போய் கத்துட்டு வாடான்னு நான் எவ்வளவு தடவை சொல்லியிருக்கேன் தெரியுமா கார்த்திக் கிட்ட. அக்கா, நீங்க அவர் கூட கொஞ்சம் பேசினாலே எல்லா ப்ராப்ளமும் சரியாயிடும். ப்ளீஸ் வீட்டுக்கு வாங்கக்கா, என்னால வர முடியாது பவி. உன் உயிரை காப்பாத்தி வீட்டுக்குள்ள வச்சா என் உயிரை நீ வெளியே அனுப்பிட்டல. இது ஆபீஸ் அன்பு, எல்லாரும் பாக்குறாங்க, ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க? ரெண்டு வீட்லயே உட்காந்துட்டு அவளோட புருஷனை ஆசைப்படுறதை விட இது ஒண்ணும் அசிங்கம் இல்ல. வீடு ஆபீஸ்னு எல்லா இடத்துலயும் இவளால எனக்கு நிம்மதியே போயிடுச்சு பாட்டி. கண்மணிய அந்த வீட்டை விட்டு உன்னால அனுப்ப முடியும், ஆனா என்னோட மனசுல இருந்து அவளை அனுப்ப முடியுமா? நான் உன்னை சின்சியரா லவ் பண்ணந்தான், ஆனா எப்போ எப்பவோ என் கல்யாணத்துக்கு முன்னாடி. ஆனா அப்போ உனக்கு என்ன பிடிக்காம என் காதலை மதிக்காம தூக்கி போட்டு போனேன். இந்த ஆபீஸ்ல இருக்க எல்லா கிட்டயும் சொல்லிக்கிறேன், இவளோட இங்கிலீஷையும் ஸ்டைலையும் பார்த்து இவ பெரிய திறமைசாலி புத்திசாலின்னு நினைச்சு யாரும் ஏமாறாதீங்க. இவ ஒரு சரியான ஃப்ராடு, ஃபோர் டுவெண்ட்டி. இவளை யாரும் நம்பிடாதீங்க. அப்புறம் உங்களை உங்க பொண்டாட்டி கிட்ட இருந்து பிரிச்சிருவா, உங்க புருஷன் கிட்ட இருந்து பிரிச்சிருவா. மனசே கிடையாது இவளுக்கு, அப்புறம் எப்படி மனசாட்சி இருக்கும்?